Hello friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி செவ்வாழைப்பழ ஜூஸி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான ட்ரிங்கு. இதை பற்றி நான் டிஸ்கிரிப்ஷனில் நிறைய போட்டிருக்கேன், நீங்கள் அதில் போய் பாருங்கள். வாங்க நம்ம இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு செவ்வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கேன். செவ்வாழைப்பழம் வந்து உடம்புக்கு அவ்வளோ நன்மை கொடுக்குது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடுங்க. அதில் ஒரு அஞ்சு பாதாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் கூலிங் பால் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் சுகர் வந்து உங்களுக்கு தேவைக்கு தக்கன ஆட் பண்ணிக்கோங்க. க தேன் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க, எதுனாலும் ஓகே தான். இதில் வந்து நான் பால் ஊற்றி அந்த பழத்தையும் போட்டு நல்லா இந்த பீஸ் பீஸாலாம் வராமல் நல்லா ம அடித்து வச்சுக்கோங்க. இந்த பாலை ஊற்றி நம்ம கட் பண்ணியிருக்க பாதாம், குங்குமப்பூ, அந்த குங்குமப்பூ வந்து எல்லோ கலர் அதில் இறங்கணும். அந்த மாதிரி தான் செமையான டேஸ்ட்டு, செமையான ட்ரிங்கு. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இதெல்லாம் நம்ம செவ்வாழை பழத்தை ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோன்னா நம்ம அந்த குழந்தை இல்லாமல் இருக்க தம்பதிகள் கூட கண்டிப்பாக குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த மாலைக்கண் நோயால் அவதிப்படுறவங்கெல்லாம் கண்டிப்பாக இதை சாப்பிடுங்க. உங்கள் கண் பிரச்சனையெல்லாம் கண்டிப்பாக குணமாகும். இல்லை பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு சிறுநீரகத்துலலாம் கல் ஏற்படாமல் இதை தடுக்குது. இதை வந்து நீங்கள் ஐஸ்கிரீமாக செஞ்சு கூட சூப்பராக சாப்பிட்லாம். நீங்கள் வெண்ணிலா பவுடர் இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் வச்சிங்கன்னு வைங்களேன், இது ஐஸ்கிரீம் தான், சூப்பரான ஐஸ்கிரீம். நான் வந்து ரொம்ப டைட்டாக இல்லாமல் இந்த மாதிரி லூஸ்லேயே வெளியே எடுத்துட்டேன். செமையாக இருந்தது. என் வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.